Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வாழை நார் பட்டு சாரீஸ். இது வாழைநார் பட்டா வாழைநார் காட்டனாக்கா?
வாழைநார் பட்டுமே.
ஸோ வாழைநார் பட்டு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
ஏன்னா ரெண்டுமே
ரெண்டுமே இருக்கா?
எவ்வளோங்க இருக்கு? எந்த
ஸோ வாழைநார் காட்டன் இருக்குது. இன்றைக்கி நம்ம வாழைநார் பட்டு பார்க்க போகிறோம்.
இந்த மாதிரி டார்க்கா இருக்கு, எதை நல்லா இந்த மாதிரி எடு, நீட்டா இருக்கும்ல.
ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.
சரியா
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வாழைநார் பட்டு சாரீஸ்.
8 மணிக்கா கோய்?
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாழைநார் பட்டு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த லாவெண்டர்லேருந்து காட்டுங்கக்கா.
போதுமா? இன்னும் இருக்கு கலர்.
இன்னும் இருக்கா? சரி எடுங்க. அப்படியே இதை பார்த்து முடிப்போம். அடுத்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஸோ இப்போ வந்து எடுத்திருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இன்னும் நிறையா கலர்ஸ் உள்ளே இருக்குங்க. ஸோ வாங்க அந்த கலர்ஸ் எல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
தேவையில்லாம நீங்களாம் தர விட்டு கிடக்குறீங்க.
ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸுங்க. வாழை நார் பட்டு இன்னுமே கலர்ஸ் எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அந்தளவு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. காட்டுங்கக்கா. இந்த ஃபஸ்ட்டு லைட் கலர்லேருந்து எனக்கு பிடிச்ச லாவெண்டர்லேருந்து ஆரம்பிங்க. ஸோ சாரீ ஃபுல்லாக நல்லா ஷைனிங்காக அழகான ஒரு பட்டு, வாழைநார் பட்டுங்க. சாரீ இருக்கக்கூடிய உள் வியூ. ஓகேங்க்கா. ஸோ வாழைநார் பட்டு வந்து எப்பயுமே உங்களுக்கு ட்ரெண்டில் இருக்கும். இது வந்து முந்தான ப்ளவுஸ் வராதுனாக்கா. ஸோ வாழைநார் பட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ளவுஸ் வராது.
வாங்க
ஸோ நீங்கள் வந்து சாரீ எடுத்துகிட்டு ப்ளவுஸ்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி இங்கே வந்து நீங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அந்த செக்ஷன் அங்கே ஃபுல்லாமே ப்ளவுஸ் செக்ஷன் அங்கே கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். அது எல்லாமே ப்ளவுஸ் செக்ஷன் தான். நீங்கள் போய் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தாச்சு. ரேட் எவ்வளோக்கா?
330.
1330 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய வாழை நார் பட்டு பார்த்துட்ருக்கோம். ஓகேக்கா, அடுத்த சாரீ காட்டுங்க.
மெரூனை போட்டுருக்கோம். பிரைட் கலர்
காட்டுங்க. ஸோ இது வந்து முந்தான.
அப்பா வந்து அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா.
இது சாரீ உள்ள, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இது வந்து முந்தான. இதில் வந்து ப்ளவுஸ் இருக்குது. ஒரு சில இதில் ப்ளவுஸ் இருக்குங்க. ஸோ ரேர் தான் ப்ளவுஸ் இருக்கிறது. ஸோ பெட்டர் வந்து ஃபேட்டாக இருக்கவங்களாம் வந்து ப்ளவுஸ் தனியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுற்றி நிறையா கிடைக்கும். ப்ளீட்ஸ் இருக்க வந்து நிறையா இருக்கும். சாரீ நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜாஸ்மின் அந்த ஷைனிங்னஸில் கூட நீங்கள் சாரீ எடுக்கலாம். ஸோ அடுத்து அழகான வயலட் பார்க்கலாம். நல்லா டபுள் ஷேடடாக இருக்குது பாருங்கள் சாரீ பார்க்குறதுக்கு.
ஸோ இது வந்து முந்தானை. ஓகேங்கக்கா. இது சாரீ உள்ளே இருக்கக்கூடிய கலர்.
அப்ப நான் 400 ரூபாய் உனக்கு அனுப்பிவிட்றேன், 100 ரூபா அனுப்பிடுறேன்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஒரு டார்க், இது வந்து பிளாக் கிடையாதுங்க, ஒரு மாதிரி யானை கலர், கிரே மாதிரி என்னக்கா, டார்க் ஷேட் ஆஃப் ஒரு கிரே.
டார்க்.
ஸோ இது முந்தானை. இதில் சாரீ பாருங்கள், அழகான க்ரீன். இதிலெல்லாம் ப்ளவுஸ் இல்லை என்னக்கா?
அதான் ஒரு சிலதுல ப்ளவுஸ் வராது.
ஒரு சாரியில் தான் ப்ளவுஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ப்ளவுஸ் இருக்குன்னு நம்ப வேணாம்.
அதாவது 1330ல ப்ளவுஸ் வராது.
1330ல் ப்ளவுஸ் வராது. சரி,
1575ல ப்ளவுஸ் வரும்.
1575ல் ப்ளவுஸ் வருது. ஓகேங்கக்கா. ஸோ ரேட்டு கூட போட்டோன்னா ப்ளவுஸ் வருதுங்க. ஸோ ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் ஒரு 200 ரூபாய் பார்க்காம கூட போட்டு எடுத்துருங்க. என்னங்கக்கா. ஸோ அழகான ஒரு க்ரீனு. ஸோ சாரியோட லுக் இது. ஓகேங்கக்கா. ஸோ இது வந்து முந்தானை. ஸோ வீட்டில் வந்து பெரியவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறீங்க, அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ணுறீங்கன்னா வாழைநார் பட்டு இந்த ரம்ஜானுக்கு எடுத்து கொடுங்க.
வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குன்றாங்க. கெட்டுறதுக்கு உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நார்மல் வாஷாக்கா?
நார்மல் வாஷ்.
நார்மல் வாஷ் சாரீஸ் தாங்க இது எல்லாமே, வாழை நார் பட்டு. ஓகேங்கக்கா. ஓகே.
ப்ளீட்ஸ்லாம் அழகா வந்துடும்.
ஆ ம் ஓகேங்கக்கா. ம் அடுத்து ஒரு லைட் கலர் பார்க்கலாம்.
இதுலேயே பார்டர் வச்ச சாரியும் இருக்கும்.
என்னக்கா
பார்டர் வச்ச சாரியும் இருக்கும்.
இருக்கா?
இருக்கு.
வாழைநார்லேயே வந்து பார்டர் வச்ச சாரீ இருக்குங்க. இது முந்தானை. இது எல்லாமே பார்டர்லெஸ் பார்த்துட்டு இருக்கோம். என்னக்கா பார்டர் வச்சது இங்கேயே இருக்கா?
ஆமாம், இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
பட்டு கடையிலையா? இங்கேயே இருக்கு. சரி அக்கா, சேர் கொடுங்கக்கா, உட்காந்துக்கிட்டே பேலன்ஸ் வீடியோ எடுக்கிறேன். வயசாயிருச்சு ரொம்ப.
ஸோ கால் ரொம்ப வலிக்குதுங்க, அதனால் இந்த உட்காந்தே அப்படியே வீடியோ எடுக்கிறேன். இது வந்து முந்தான சாரி ஃபுல்லாமே அந்த காப்பர் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த சாரி, செமையாக இருக்குங்க. அடுத்து இந்த வீடியோட லாஸ்ட் சாரி பார்த்துடலாம். ஸோ வாழை நார் பட்டு ரொம்ப அழகாக செம செம கலெக்ஷன்ஸாக இருக்குது. அழகான ஒரு ப்ளூ பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரி. சாரியோட முந்தான அழகான ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரி கலெக்ஷன்ஸ். பார்டர் இருக்கக்கூடிய சாரி எடுங்கக்கா. ஸோ அது வந்து உங்களுக்கு அப்படியே நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு வருங்க. இந்த வீடியோட கண்டினியூசேஷன் உங்களுக்கு பார்டர் இருக்கக்கூடிய சாரி அப்படியே அடுத்து வரும். இது பார்டர்லெஸ் தான்.
பார்டர்
பார்டர்லெஸ் இந்த மாதிரி ஃபுல் அதில் பார்டர் லைனாச்சும் வந்துச்சு பாருங்கள். இதில் பார்டரே இல்லாமல் வந்திருக்கு.
எல்லாமே கலந்துருக்கு.
கலந்து கலந்துருக்கா? சரி பரவாயில்லக்கா, சும்மா காட்டுங்க.
ஏதாவது ஒண்ணு ஊக்கு கூட இல்ல. இது
ஆ பார்டர் வருதுல்ல? ஆமாம், இதுலலாம் பார்டர் வரல, இதில் பார்டர் வருது. ஸோ நான் உங்களுக்கு பார்டர்லாம் இதிலலாம் வருதுன்னு பார்த்து பிரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்டர் இருக்கக்கூடிய வாழைநார் பட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் புது புது கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி போடுற புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.